மெய்யன்பர்களே, இறை ஞானிகளே, இறையோடு இணைந்திருக்கும் தவ சீலர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி இந்த பதிவிலே குண்டலினி மகாசக்தியின் விளக்கத்தை ஒரு சிறிதளவு காணலாம் என்று எண்ணி இந்த விளக்கத்தை ஆரம்பிக்கிறேன். இந்த குண்டலினி மகாசக்தியின் விளக்கத்தை எண்ணற்ற பெரியோர்கள் உங்களுக்கு வழங்கியிருப்பார்கள். இந்த சிறியோனின் விளக்கத்தை, எளிமையான விளக்கத்தை சற்று கவனியுங்கள். குண்டலினி என்பது, குண்டம் என்பது நெருப்பு, அலி என்பது ஆண் பெண் நிலை, நீ என்பது உயிர்நிலை. இந்த நெருப்பாகிய ஆண் பெண் நிலை உணர்ந்து உயிர் இருக்கிறது, அந்த நிலைதான் குண்டலினி. இந்த குண்டலினி மகாசக்தி என்பது ஒரு மாபெரும் காந்தக்கல இயக்க நிலை. அந்த காந்தக்கல இயக்க நிலை பெறும்போது உடலானது காந்த களத்திலே சுழன்று காந்தக்களம் பெற்று இந்த ஆன்மா பலம் பெற்று இறைக்கலப்பு பெறுவதால் அந்த இறை சக்தியை அடைந்து காந்த நிலை மிகுந்து உடலும் மனமும் உயிரும் ஒரு திறநிலையை, அதாவது ஒரு மேல்நிலையை அடைகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த உண்மையை புரிந்து கொண்டால் நாம் குண்டலினி மகாசக்தி இயங்க நாம் தினந்தோறும் பயிற்சி செய்வோம் என்று நமக்கு புரியும். இந்த குண்டலினி மகாசக்தி என்பது மண் தத்துவமாகிய மூலாதாரத்திலே நமது கீழ்ப்பகுதியிலே அமைந்துள்ளது. இந்த கீழ்ப்பகுதியிலே அமைந்துள்ள, அதாவது பிறப்பு உறுப்பிற்கும் கழிவு உறுப்பிற்கும் இடையே அமைந்துள்ள நிலைதான் இந்த குண்டலினி மகாசக்தி நிலை. இந்த குண்டலினி மகாசக்தி இருப்பு கொண்டு மேலெழுந்து சென்றால்தான் அங்கே காந்தக்களம் உருவாகும். அந்த காந்தக்களம் உருவாக வேண்டுமென்றால் 7 கடலை நீங்கள் தாண்ட வேண்டும். 7 கடல் என்பது நீங்கள் பயப்பட வேண்டாம், 7 சக்கரங்கள் தான். அந்த சக்கரங்கள் மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்புரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, துரியம். இந்த நிலைதான் 7 கடல். இந்த 7 கடலை சென்றுவிட்டால் அங்கே நீங்கள் இறைவனின் பொற்பாதங்களை, அவனுடைய நாட்டிய நடன சிறப்பை காணலாம். அந்த நாட்டிய நடன சிறப்பை காண வேண்டும் என்றால் இந்த 7 கடலை தாண்டி துரிய நிலை அடைய வேண்டும். அதற்கு மேல் துரியாத நிலை என்பது இறைக்கலப்பு நிலை, அண்டங்களை தாண்டலாம். அந்த சிறப்பு மிக்க ஒரு நிலைதான் இந்த குண்டலினி மகாசக்தி. இந்த குண்டலினி மகாசக்தி என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த இறைநிலை என்று கூறினேன். இறைநிலை தாங்கிக் கொள்வது என்பது ஒரு நம் உடல் பலம் பெற வேண்டும், அந்த நிலைக்கு மாற வேண்டும், அதற்கான பயிற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அந்த பயிற்சிகளை எடுத்துக்கொண்டால் ஒழிய இந்த உடல் குண்டலினி மகாசக்தி நிலையை தாங்காது என்பதுதான் உண்மை. அதற்காக பயப்பட வேண்டாம். பயிற்சி என்பது சில நாட்களிலே நம் உடல் தேறிவிடும். அந்த பயிற்சி நிலையை அடையும் போது நீங்கள் குண்டலினி மகாசக்தியை உள்வாங்கி மேலெழுப்ப முடியும். இந்த குண்டலினி மகாசக்தியை நல்ல குரு கொண்டு நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இறைசக்தி மிக அற்புதமான சக்தி. இந்த சக்தியை வாங்கிக் கொள்ள வேண்டுமென்றால் அனுபவமும் ஆற்றலும் மிகுந்த நல் ஒழுக்கம் மிகுந்த குரு வழியாகத்தான் செல்ல வேண்டும். நீங்கள் குண்டலினி மகாசக்தியை அடைய வேண்டும் என்று இறைவனிடத்தில் கேட்டால் நல்ல குருவை அவரே உங்களுக்கு தேடித் தருவார். ஏனென்றால் கேட்டால்தான் இறைவன் கொடுப்பான். கேட்காமலும் கொடுத்து கொண்டிருக்கிறான், அது வேறு. நீங்கள் இந்த இறைநிலையை கேட்டால்தான் கொடுப்பான். அந்த இறைநிலை 7 கடல் என்று சொன்னேன் அல்லவா? அந்த 7 கடலை தாண்டி நெற்றி புருவத்திலே பொன்னம்பலம் மேட்டிலே இருக்கும் இறைநிலையை நீங்கள் உணர வேண்டும். அந்த மூலாதார சக்தியான மூலாதாரத்திலிருந்து எப்படி மேலே செல்கிறது என்றால், அரவம் என்கின்ற பாம்பு. ஏன் இது ஒரு ஊமைதான். உடனே பாம்பு உள்ளே இருக்கிறது என்று எண்ண வேண்டாம். பாம்பு போல வளைந்து வளைந்து முதுகுத்தண்டு வழியாக மேலெழும்புகிறது இந்த குண்டலினி மகாசக்தி. அங்கே பரிவட்டமாகிய நெற்றி புருவம். அந்த கோயிலிலே பரிவட்டம் கட்டுவார்கள் அல்லவா? அந்த பரிவட்டம் என்பது, பரி என்பது இறை சுவாசம். அந்த இறை சுவாசம் பற்றி நிறைய பேசலாம். அதுதான் பரி. அந்த நரியை பரியாக்கிய கதை இருக்கிறது. அதை கூட நாம் பின்னடி ஒரு பதிவிலை காண்போம். மாணிக்கவாசகர் சொல்லுவார் நரியை பரியாக்கிய வித்தையை. ஆக இந்த நரியை பரியாக்கிய வித்தையை கூறும் இந்த நிலைதான் பரிவட்டம். அந்த பரிவட்ட நிலையிலேதான் இறைவன் நெற்றி புருவத்திலே குடிகொண்டிருக்கிறான். அந்த நெற்றி புருவத்திலே குடிகொண்ட இறைவன் மேலே பொன்னம்பலம் மேட்டிலே 1000 இதழ் தாமரை அங்கே இருக்கிறது. அந்த 1000 இதழ் தாமரையிலே பிறைச்சந்திரன் இருக்கிறது. அந்த பிறைச்சந்திரன் வடிவத்திலே ஒன்று இருக்கிறது. அந்த பிறைச்சந்திரன் வடிவத்திலே 1000 இதழ் தாமரை அருகிலேயே பிறைச்சந்திரன் அமைந்திருக்கிறது. அந்த பிறைச்சந்திரன் என்பதுதான் பீனியல் சுரப்பி. அந்த பீனியல் சுரப்பிலிருந்து தான் மெலாட்டோனின் என்கின்ற ஒரு திரவம் சுரக்கிறது. அந்த திரவம் சுரந்தவுடன் இறைநிலை கலப்பு ஏற்படுகிறது. அந்த இறைநிலை கலப்பு ஏற்பட்டவுடன் இங்கே இறை சுவாசம் வெளிப்படுகிறது. இடகலை பிங்கலை என்கின்ற தெரிநிலை ஏற்பட்டு அங்கே சுழுமுனை இயங்குகிறது. அந்த சுழுமுனை இயங்கும் போது இறை காட்சி, அகண்டாகார காட்சி அங்கே தெளிவாக வெளிப்படும். இதை நான் மிகைப்படுத்தி கூறவில்லை, நான் உணர்ந்ததை கூறுகிறேன்.
நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அனைவரும் நான் கண்ட காட்சியை ஞானிகளும் மகா முனிவர்களும் கண்ட காட்சியினை நீங்களும் இந்த மனித பிறவியிலே, மனித பிறவி என்பது ஒரு அற்புதமான பிறவி. இந்த அற்புதமான பிறவியிலே காண வேண்டும். எல்லா இன்பத்தையும் சுவைத்த நீங்கள் இந்த அருள் இன்பமாகிய இறை இன்பத்தை சுவைக்க வேண்டாமா? அந்த அருள் இன்பத்தை சுவைத்தால் பெருங்களிப்பு அடைய வேண்டாமா? அந்த பெருங்களிப்பு அடைந்தவுடன் பேரின்ப நிலையை அடைய வேண்டாமா? அந்த பேரின்ப நிலை அடைந்தவுடன் மரணமற்ற பெருவாழ்வு வீடு பேறு அடைய வேண்டாமா? என்ற நிலையில்தான் இந்த குண்டலினி மகாசக்தியின் விளக்கத்தை கூறுகிறேன் சுருக்கமாக. இந்த குண்டலினி மகாசக்தியை, காந்த சக்தியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இறையோடு இறைக்கலப்பு பெற வேண்டும். அந்த இறையோடு இறைக்கலப்பு பெற்ற நிலைதான் இந்த 7 சக்கரம் தாண்டி நெற்றி புருவத்திலே, புருவ மத்தியிலே சுழுமுனையோடு இருந்து சுழுமுனையை சுழலச் செய்து இறைப்பொருள் வெளிப்பட்டு அங்கே சுத்த வெப்பமாகிய இறைவன் தன் பாதம் கொண்டு இறை நடனம் ஆடுகிறானே, அந்த நடன காட்சியை காண வேண்டாமா? அந்த நடன காட்சி தான் இங்கு குண்டலினி மகாசக்தி வேலை செய்கிறது. அந்த குண்டலினி மகாசக்தி வேலை செய்யும் போது, இயங்கும் போது அங்கே உங்களுக்கு காந்தக்களம் வலுப்பெறுகிறது. அந்த காந்தக்களம் வலுப்பெற்றால் உங்களுக்கு உணவு நிலை குறைந்துவிடும். அந்த உணவு நிலை குறைந்து இறைநிலையாகிய அந்த காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய அந்த காஸ்மிக் எனர்ஜி உங்கள் உடலிலே நுழைந்து காந்தக்களம் வலுவாக்கி காந்தக்களம் பலம் பெறும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த காந்தக்களம் பெருக வேண்டும் என்றால் நீங்கள் தவமாகிய தியானம் வேள்வி செய்ய வேண்டும். இந்த குண்டலினி என்பது விளக்கம் இது இன்றைக்கு இது போதும் என்று எண்ணுகிறேன். நேரம் கிடைப்பின் சிறிது சிறிதாக இன்னும் விளக்கமாக 7 சக்கர நிலைகளையும் விளக்குவோம். 7 சக்கரங்கள் நாளமில்லா சுரப்பிகளை சுரந்து அந்த நாளமில்லா சுரப்பிகள் மூலம் உடல் மனம் உயிர் இயக்கங்களை கட்டுப்படுத்தி இயக்க ஒழுங்கு நிலையை அறநெறி வாழ்க்கையை வாழச் செய்கிறது என்று கூறி இந்த குண்டலினி என்பது இதுதான். குண்டலினி என்பது ஒரு வேறு ஒன்றுமல்ல, இறை கலப்பு நிலை. அதாவது குண்டம் என்பது நெருப்பு, சுத்த நெருப்பு, சுத்த உஷ்ணம். அலி என்பது ஆண்பெண் நிலை, அதாவது விந்துநாத நிலை. நீ என்பது உயிர். இதுதான் நண்பர்களை விளக்கம். இந்த குண்டலினி அருள் பெற்று நீங்கள் நிலை பெற்று நல்ல குருவோடு இணைந்து இறைசக்தி காந்த சக்தி பெற வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி.